பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் போர் உச்சம். 18 பாகிஸ்தான் வீரர்கள் மரணம், பலர் சரண். தாலிபான் கை ஓங்கியது. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ளது. ஆப்கான் பாகிஸ்தான் எல்லையான துராண்ட் கோடு பகுதியில் மோதல்கள் தீவிரமடைந்து வருகின்றன. இந்த சண்டைகளில் பாகிஸ்தான் தரப்பில் கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளது. ஆப்கான் தரப்பிலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 18 பாகிஸ்தான் வீரர்கள் கொல்லப்பட்டனர். பல பாகிஸ்தான் வீரர்கள் சரணடைந்தனர். சிலர் கைது செய்யப்பட்டனர். காபூல் மீது பாகிஸ்தான் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு பிறகு மோதல்கள் தீவிரமடைந்தன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில் நடந்த கடுமையான மோதல்களில் குறைந்தது 18 பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் பலர் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர். கடந்த வார தொடக்கத்தில் தெஹ்ரிக் இ தாலிபான் அமைப்பின் தளபதியை குறிவைத்து காபூல் மீது பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஆப்கான் படைகள் தாக்குதல் நடத்தியதை அடுத்து இந்த மோதல்கள் தீவிரமடைந்துள்ளன. பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிப் ஆப்கானிஸ்தானின் தாக்குதலுக்கு கடுமையான பக்க விளைவுகள் ஏற்படும் என முன்பு எச்சரித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் இந்த தாக்குதல்கள் நடந்துள்ளன. 2640 கிலோமீட்டர் நீளமுள்ள துராண்ட் கோடு ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையே சர்வதேச எல்லையாக செயல்படுகிறது. இது கைபர் பக்துன்வா, பலூசிஸ்தான் மற்றும் பிற எல்லை பகுதிகளில் உள்ள கரடுமுரடான மலை பிரதேசங்கள் வழியாக செல்கிறது. கந்தஹார் மாகாணத்தின் ஷோராபக், மரூஃப் மற்றும் ஆர்கிஸ்தான் மாவட்டங்களில் உள்ள பாகிஸ்தான் சோதனை சாவடிகள் மீது ஆப்கான் படைகள் தாக்குதல் நடத்தியுள்ளன. துப்பாக்கிச்சூடு மற்றும் பீரங்கி தாக்குதல்கள் இரவு முழுவதும் நீடித்தன. பாகிஸ்தான் ஆளில்லா விமானங்கள் மற்றும் கனரக ஆயுதங்களை பயன்படுத்தி ராணுவ பலத்தை நிலைநாட்ட முயன்ற போதிலும் கடுமையான இழப்புகளை சந்தித்தது. மேலும் பாகிஸ்தான் விமானப்படை எல்லையோர கிராமங்கள் மீது வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாகவும் இதில் பொதுமக்கள் காயமடைந்ததாகவும் வீடுகள் அழிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆப்கான் படைகள் ஒரு பாகிஸ்தான் ராணுவ தளத்தை வெற்றிகரமாக கைப்பற்றியதாகவும் பாகிஸ்தான் ஆதரவு போராளிகளின் பல சடலங்களை மீட்டெடுத்ததாகவும் தெரிவித்துள்ளன. இதற்கிடையில் பாகிஸ்தான் உளவுத்துறை வட்டாரங்கள் தங்கள் படைகள் 19 ஆப்கான் சோதனை சாவடிகளை கனரக பீரங்கிகளால் அழித்ததாகவும் பல இராணுவ நிலைகளை கைப்பற்றியதாகவும் கூறியுள்ளன. நங்கர்ஹர், குனார், கோஸ்ட், பாக்டியா மற்றும் ஹெல்மண்ட் மாகாணங்களில் உள்ள துராண்ட் கோடு பகுதியில் பல்வேறு இடங்களில் ஆப்கான் படைகள் பாகிஸ்தான் துருப்புகளை தாக்கியதாகவும் குற்றம் சாட்டின. ஆப்கான் தாலிபான் வட்டாரங்கள் நங்கர்ஹர், குனார், கோஸ்ட், பாக்டியா மற்றும் ஹெல்மண்ட் பகுதிகளில் 18 பாகிஸ்தான் வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் எல்லைப்படைகள், காசாதார்கள் மற்றும் பிற துணை ராணுவ படைகளின் பல உறுப்பினர்கள் உயிருடன் பிடிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளன. கோஸ்டின் பலூச்சா பகுதியில் 2 பாகிஸ்தான் வீரர்கள் பிடிபட்டதாகவும் கூறப்படுகிறது. கந்தஹார் மாவட்டத்தின் லோய் பாண்ட் பகுதியில் சாரி காரகா பகுதியில் 7 பாகிஸ்தான் போராளி படை முகாம்கள் அழிக்கப்பட்டதாகவும் ஆப்கான் படைகள் மற்ற முக்கிய வழிகளிலும் தாக்குதல்களை நடத்தியதாகவும் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
அசம் படைப்பிரிவின் ஒரு பகுதியான பாகிஸ்தானின் 7வது எல்லைப்படை ஹெல்மண்ட் மாகாணத்தின் பஹ்ராம் சா மாவட்டத்தில் உள்ள பாகிஸ்தான் ராணுவ நிலைகள் மீதான தாக்குதல்களில் 12 வீரர்கள் உயிரிழந்ததை உறுதிப்படுத்தியுள்ளது. கத்தார், சவுதி அரேபியா மற்றும் ஈரான் ஆகிய நாடுகள் இரு நாடுகளையும் அமைதி காக்குமாறு வலியுறுத்தியுள்ளன.